அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். ஆறு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ரப்பக ஹுவ அஅலமு பிமன் ضل عن سبيله عن سبيله وهو أعلم بالمهتدين. இன்ன நூன் முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். ரா ஃபத்ஹா வச்சு வந்திருக்கு வல்லினமாக ஓதணும். பால ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். ஹுவ அ, இந்த ஐன் சுக்கூன் இருக்குல்ல, அதில் எல்லாருமே கவனமாக ஓதுங்க. ஐன் சுக்கூன் சொல்லும்போது மட்டும் அசைச்சிடுறீங்க. கல்கலாக்குன்னு சில எழுத்துக்கள் இருக்குது. நம்மளுடைய சேனலில் தஜ்வீதுங்கிற பேர் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா கல்கலா சுகுரா என்ன, கல்கலா குப்ரா என்ன டீட்டெயில்டு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே கிளியர் ஆகிடும். ஸோ இந்த எழுத்து கல்கலாவோட எழுத்து கிடையாது. ஸோ நம்ம அ ல மு அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நிறைய பேருடைய தவறு அ ல மு அப்படின்னு சொல்கிறீங்க, அது தவறு. சரியா? கவனமாக பார்த்துக்குங்க. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா லெட்டர் பாத் இருக்குது. இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சி இதில் குன்னா செஞ்சு ஓதணும். லாம்ல ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். எகெயின் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா சீன் இருக்குது, இங்கே இஹ்ஃபா தான். ஸோ நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். சபி யா மத்தாவா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு யா மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. மக்கா ஸ்கிரிப்ட் குரானில் வந்து அலிஃப் சொகீராவை இந்த ஹாக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து மதனி ஸ்கிரிப்டுங்கிறதுனால இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே என்னென்னா இரண்டு ஹரக்கத் நீட்டம் கொடுக்கணும்னு அர்த்தம். ரைட்டா? வஹுவ அ, இங்கே ஐன் சுக்குன்றது கவனமாக ஓதணும். பில் மொஹ் ஹா சுக்குன் இருக்கு, ஹம்சுரை சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்ஹா பிச்சு வந்துருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆக்கிடணும். முந்தைய வசனத்தில் யா மத்தா இருக்குது. ஸோ மதுல் ஆரித் two or four six counts கொடுத்து ஓதணும். எட்டாவது வசனம் ஃபலா துதிஇல் முகத்திபீன். ஃபலா லாம்ல அலிஃப் மதா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தூ தி ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் நீங்கள் காமிக்கணும். Because தா இது தா, ரைட்டா? ஸோ தூ தி தூ தி தூ தி இல் லாம் சுக்குன் கமரியா முக்கெத்தி தால் ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். வசனத்துடைய முடியல நூன் ஃபத்தா பிச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குனா ஓதணும். முந்தைய எழுத்துல யா மத்தா. ஸோ மதுல் ஆரித் two or four six counts. So இந்த சூறா பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்தே மதுல் ஆரித் ஃபாலோ ஆகுதுன்னா, ஸோ நீங்கள் டூ வச்சு ஓதுனீங்கன்னா டூ, ஃபோர்னா ஃபோர், சிக்ஸ்னா சிக்ஸ், உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் ஒரே மாதிரியான கவுண்டிங் கொடுத்து ஓதணும். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ரப்பக ஹுவ அஅலமு பிமன் ضل அன் சபீலிஹி வஹுவ அஅலமு பில் முஹ்ததீன் ஃபலா துதிஇல் முகத்திபீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஆயா இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.